வேல்பாரி, மூன்றாம் உலக போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
வெட்டிவேரில் பார்த்தீங்கன்னா இது மேட்டு, ப்ரேயர் மேட்டு, மெடிடேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து நம்ம வெளியில் எங்கன்னா வெளியூர் போகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த டயத்தில் கூட இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வாழை நாரில் அதே மாதிரி கார் சீட்டு, வாழை நாரில் கார் சீட் பண்ணுறது இது ஒரு பயோடிகிரேடபிள். அதே மாதிரி இது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியானது. வாழை மட்டையில் அதே மாதிரி இது மேட்டுங்க. இந்த மேட்டை நமக்கு வந்துட்டு யோகா பண்ணுறதுக்கு ஸ்லீப்பிங் மேட்டை கூட யூஸ் பண்ணுறாங்க. யோகாவுக்கு மற்ற எல்லாத்தையோட ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்கிட் ஆகாது. சம்புங்கிறது ஒரு இயற்கை, அதுவும் நம்ம இயற்கையில் கிடைக்கிற ஒரு கிராஸ் தான். இது நல்லா லாங்காக க்ரீன் கலரில் வளர்ந்துட்டுருக்கும், தண்ணி இருக்கிற இடத்துல கிடைக்கும். இதை வாங்கிட்டு இதில் இந்த மாதிரி மேட் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த பொருள் என்ன ஆகுதுன்னு சொல்லி கவலைப்படாமல் அது சீக்கிரம் மக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு நல்ல ஃபேன்சியாக இருக்கணும், பட் அதே டைமில் இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொருள் விரும்பி வாங்குறாங்க. வணக்கம், என் பேர் முருகேசன், ஈரோடு மாவட்டம் பவானியில் இருக்கேன். நான் வந்து ஒரு 20 வருஷமாக இந்த நேச்சுரல் பொருள் வச்சு டெக்ஸ்டைல் பண்ணிருக்கேன், ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல்ஸ். நேச்சுரல் மெட்டீரியல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்பப்புல். இது தர்பப்புல்லில் mat, sleeping mat, then yoga mat, prayer மேட்டுங்க. அப்புறம் அந்த ப்ரேயர் மேட்லேயே சின்னதாக நம்ம பேக்கில், சூட் கேஸில் அந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி ஃபோல்டபுள் பண்ணி வச்சுக்கிற மாதிரி மேட்டுங்க. சின்ன சின்ன பேக்ஸு, நம்ம கம்ப்யூட்டரில் இந்த மாதிரிலாம் ரொம்ப நேரம் உட்காந்துருப்போம், அப்போ வந்து ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்கு சேருக்கு குஷன், இந்த மாதிரி ப்ராடக்ட்டு தர்ப புல்லில் பண்ணிகிட்ருக்கோம். தர்ப புல்லில் நம்மளுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நெகட்டிவ் எனர்ஜி அண்டை விடாது, நம்மக்கிட்ட ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ரெண்டாவது, இதில் நம்ம உட்காந்துட்டு இருக்கும்போது மனசை ஒருநிலைப்படுத்தும். அது போக இப்போ இதில் நம்ம செய்கிறதுனால மற்ற பிளாஸ்டிக் அது இது இந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் நம்ம வராது நம்மளுக்கு. உள்ளே நாங்கள் பஞ்சு வச்சுருக்கோம், பியூர் காட்டன் துணி யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் ஓனாகவே பண்ணிகிட்ருக்கோம். இந்த மேட்டுங்களை உட்காந்துட்டு நம்ம தியானம் பண்ணுறோம். அப்போ வந்துட்டு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இது ரொம்ப நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இது தர்ப புல்லில் செஞ்ச பையங்க. இந்த பை எதுக்கு நம்ம இதில் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்பம் வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இழுத்து கொடுக்கும், நெகட்டிவ் எனர்ஜி நம்மகிட்ட வர விடாது. அதனால் இதை நம்ம வந்து எது எதுலலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கோயிலுக்கு எதனா பொருள் கொண்டு போகிறது, அது போக இந்த தாம்பூலம் எல்லாம் போட்டு கொடுக்குறது, ஃபங்க்ஷனில் தாம்பூலம் போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது இல்லாமல் நம்மளை சேர்ந்தவங்களுக்கும் இது போய் சேரும். இது வந்து சேர் குஷன்னு சொல்லுவோம், தர்ப புல்லில் செஞ்ச சேர் குஷன். இதில் உட்காந்துக்கிறது நம்மளுக்கு என்னென்னா லாங் ஜேர்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லாங் ஜேர்னியெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காரில் ரொம்ப தூரம் போகிறவங்க, லாரி டிரைவர்ஸ், பஸ் டிரைவர், இந்த டெய்லருங்க, இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப நேரம் சீட்டில் உட்காந்துட்டு வேலை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இதில் வந்து நம்ம உட்காந்துட்டோம்னா நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும், மனசை ஒருநிலைப்படுத்தும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இது நம்ம வந்து இந்த ஃபைல்ஸு இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வந்துட்டு வராமல் நம்ம பார்க்கலாம்.
அடுத்து நம்ம வெட்டி வேரில் செய்கிற பொருளுங்களை பார்க்கலாம். வெட்டி வேரில் பார்த்திங்கன்னா இது அதே மாதிரி சேர் குஷன். இது உள்ளே வந்து நம்ம மேலே வெட்டி வேர் மேட் வச்சுருக்கோம், உள்ளவும் வெட்டி வேர் வச்சுருக்கோம், மேலே ஒரு கிளாத் வச்சு கவர் பண்ணி தைச்சிருக்கோம். இதுவும் வந்துட்டு இந்த சேரில் ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறந்தது. பாடியோட ஹீட்டை குறைச்சிரும், குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம ரொம்ப லாங் ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப இந்த முதுகு வலி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது, இது யூஸ் பண்ணலாம். அதே வெட்டி வேரில் பார்த்திங்கன்னா இது மேட்டு, ப்ரேயர் மேட்டு, மெடிடேஷன் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து நம்ம வெளியில் எங்கன்னா வெளியூர் போகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த டயத்தில் கூட இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம வெட்டி வேர் விசிறி. நார்மலாக மற்ற விசிறி யூஸ் பண்ணுறத விட இதில் கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி விசிறும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். இது வந்து காரில் கார் ஷீட்டுன்னு சொல்லி சொல்கிறது, வெட்டி வேரில் செஞ்சதுங்க. இது கார் ஷீட்டில் இந்த மாதிரி போட்டு இப்போ நம்ம வச்சிட்டோம்னா இது உட்காந்துக்கிற போர்ஷன் இது வந்து சாஞ்சிக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த குளிர்ச்சி, லாங் ஜேர்னிக்கு வந்துட்டு நம்மளுக்கு உடம்பு ஹீட் ஆகாது. அதனுடைய ஃப்ராக்ரன்ஸு மனசுக்கு இதமாக இருக்கும், டிரைவிங்க்கு நல்லாயிருக்கும். இது அதே மாதிரி வெட்டி வேர்லேயே செய்கிற மேட்டுங்க, ப்ரேயர் மேட்டு. இது நம்ம வெட்டி வேர்லேயே செய்கிற பேகு. இந்த சாதாரணமாக மற்ற எல்லா பேக்கும் கொண்டுட்டு போகிறத விட இந்த மாதிரி பேக் வச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஒரு குளிர்ச்சியாக இருக்கும், நேச்சுரல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த இது இருக்கும். இது வெட்டி வேர்லேயே செய்கிற பெரிய மேட்டு. யோகா பண்ணுறவங்களாம் நார்மலாக அந்த பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி யோகா மேட் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இது யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த நேச்சுரல் ரப்பர் மேட்டெல்லாம் பண்ணும்போது சில ஸ்மெல்லெல்லாம் வரும், அது நிறைய பேர்த்துக்கு விரும்ப மாட்டாங்க. பட் இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ், நல்ல ஸ்மெல் வரும். அது போக இயற்கையான பொருள், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். கோடை காலத்தில் இதை வந்து பாய் மாதிரி விரிச்சும் படுத்துக்கலாம். வெட்டி வேரில் இது போக சில ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிருக்கோம். அடுத்தது நம்ம வாழை நார் பார்க்குறோம். இது வாழை நாரில் அதே மாதிரி கார் ஷீட்டு, வாழை நாரில் கார் ஷீட் பண்ணுறது. இது ஒரு பயோடிகிரேடபிள். அதே மாதிரி இது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியானது, லாங் டிரைவிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை மட்டையில் அதே மாதிரி இது மேட்டுங்க. இந்த மேட்டை நமக்கு வந்துட்டு யோகா பண்ணுறதுக்கு ஸ்லீப்பிங் மேட்டை கூட யூஸ் பண்ணுறாங்க. யோகாவுக்கு மற்ற எல்லாத்தையோட ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்கிட் ஆகாது. இது வாழை நாரில் செய்கிற பேகு. இது இந்த சின்ன சின்ன ஃபங்க்ஷனு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் இந்த பேகு. நம்ம மேரேஜு, வேறு சின்ன சின்ன கான்ஃபரன்ஸு இந்த மாதிரி பேக் அதுக்கெல்லாம் வந்துட்டு இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து ஷாப்பிங் இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம். நல்லா ஜிப்பு வச்சுட்டு நல்லாயிருக்கும். அது போக எந்த விதமான ஸ்மெல் இருக்கோ எல்லாம் இயற்கை ஸ்மெல் வரும், எல்லாமே இயற்கை பொருள். இதே மாதிரி வாழை மட்டையில் பார்த்திங்கன்னா அந்த ஃபைல், டேக் ஃபைல் இந்த மாதிரி பண்ணுறோம், ஆஃபீஸு இந்த மாதிரிலாம் கொண்டு போகிறது, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இதே வாழை மட்டையில் பார்த்திங்கன்னா இது சின்ன ஜஸ்ட் ஒரு பர்ஸ் மாதிரி ஒரு ஹேண்டியாக வச்சுக்கலாம். இதில் வந்து நம்மளுடைய சின்ன சின்ன பொருளுங்கள்லாம் பாக்கெட்டில் ரொம்ப அதிகமாக வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்காமல் விசிட்டிங் கார்ட்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன கார்டு, நம்மளோட சின்ன பொருளுங்க இதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட பாஸ்புக்கு, இந்த மாதிரி ரெண்டு பக்கம் பாக்கெட் வச்சுருக்கோம். இந்த மாதிரி பொருளுங்கெல்லாம் வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி கையில் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வாழை மட்டையில் ஒரு மெயினான ப்ராடக்ட்டு டேபிள் மேட்டு. நம்ம வீட்டுங்களில் டேபிள் மேட்டாக யூஸ் பண்ணுறோம். அது வந்து ரப்பரு அந்த மாதிரியெல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி இயற்கை பொருளை டேபிள் மேட் வாங்கினா நல்லா பயோடிகிரேடபிளாக இருக்கும், வீட்டுக்கு ஒரு நேச்சுரல் லுக் கொடுக்கும். அடுத்தது சம்புன்னு சொல்கிறதுங்க. சம்புங்கிறது ஒரு இயற்கை, அதுவும் நம்ம இயற்கையில் கிடைக்கிற ஒரு கிராஸ் தான். இது நல்லா லாங்காக க்ரீன் கலரில் வளர்ந்துட்டுருக்கும், தண்ணி இருக்கிற இடத்துல கிடைக்கும். இதை வாங்கிட்டு இதில் இந்த மாதிரி மேட் பண்ணுறோம். இதில் இது sleeping mat, yoga mat, prayer mat, இந்த மாதிரி மேட்டுங்கெல்லாம் பண்ணலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி அதில் டைமண்ட்ஸே போடுற மாதிரி இது கொஞ்சம் தறியில் வேலை அதிகம், பட்டு அதுக்கு ஆளுங்க இருக்காங்க, அதை வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா டிசைனாக இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். இதுதான் வந்து தர்ப புல்லுங்க. இது வந்து வாக்கியக்கரையோரம் இந்த தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல விளையும். அங்கே வந்து நம்ம ஆளுங்களை வச்சு இதெல்லாம் அறுத்து கொண்டு வந்து அதை பதப்படுத்தி காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து மேட்டாக யூஸ் பண்ணுறோம். அதை அறுத்து அவங்க கொண்டு வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறதுல அவங்களுக்கு வந்துட்டு சில டைமில் கூலி, சில டைமில் கட்டு ஒரு 100 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இதை பதப்படுத்துகிறவங்க, காய வச்சு எடுக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் நம்ம இதை தறியில் கொடுத்து நெய்யும் போது அவங்க தறியை நெய்கிறவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. அதை தறியிலிருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மேட்டாக ஸ்டிச் பண்ணுறோம் ஆளுங்களை வச்சுட்டு, அவங்க டெய்லருங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. இந்த மாதிரி இந்த தர்ப புல்லுனால நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அதே மாதிரி தாங்க இது வெட்டி வேருங்க. கடலூர் அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து வாங்குகிறோம். இது வந்து அதிகமாக வந்துட்டு ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ண போயிடும். அது போக கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கிட்டு இந்த ஹேண்ட்லூம், ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டு, ஹேண்டிகிராஃப்ட்ஸு அந்த மாதிரி பொருளெல்லாம் பண்ணுறோம். கிலோ வந்து 100 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் அந்த குவாலிட்டி, அதனோட தரம், லென்த்து அந்த பேஸ் பண்ணி நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வாழை மட்டை. இந்த மாதிரி இந்த வாழை மட்டையை எடுத்து மரத்தில் வெட்டி அதை மரமாக தனியாக ஒவ்வொரு பட்டையாக உளித்து அதை பதப்படுத்தி நல்லா காய வச்சு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் தறிக்காரர்கிட்ட கைத்தறி நெய்கிற இடத்துல கொடுத்து நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி டிசைன் பண்ணி நம்ம நெசவு பண்ணி மேட்டாக வாங்குகிறோம். அதே மாதிரி அதுக்கப்புறம் கைத்தறியில் நெசவு பண்ணுறோம், அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு. நம்ம அதே மாதிரி இதையும் வந்து கைத்தறியில் நெசவு பண்ணி மிஷினில் வச்சு தான் தைக்கிறோம். அதனால் இதுலேயும் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு வந்து 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் சீசனை பொறுத்து கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வாங்குகிறோம். வாங்கி அதுக்கப்புறம் அதை நம்ம மற்ற எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மெட்டீரியல் தான் சம்புன்னு சொல்கிறதுங்க.
இது சம்பவம் நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி அதிகமாக கிடைக்கிற இடத்துல விளையும். நல்லா ஆழ உயரத்துக்கு அதை விட அதிகமாகவே 6 அடி 7 அடி வரைக்கும் விளையும். இதையும் அதே மாதிரி அங்கேருந்து அறுத்துட்டு வந்து காய வச்சு பதப்படுத்தி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸை நம்ம கையில் கொடுப்பாங்க. நம்ம அதை நெசவு பண்ணுறோம். இது வந்து ஒரு கட்டு கணக்கில் வாங்குகிறோம். கட்டு வந்து 200 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் வாங்குகிறோம். நான் வேலை செஞ்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது வேறு வேலைக்கு நம்ம போக வேண்டியதில்லை. என்னுடைய குடும்ப செலவுக்கு உண்டான அளவுக்கு எனக்கு இதுலேயே வருமானம் வந்துடுது. நம்ம இது யார் இதெல்லாம் வாங்குறாங்கன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இயற்கை பொருள் விரும்புகிறவங்க, நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த பொருள் என்ன ஆகுதுன்னு சொல்லி கவலைப்படாமல் அது சீக்கிரம் மக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு நல்ல ஃபேன்சியாக இருக்கணும், பட் அதே டைமில் இயற்கையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இயற்கை விரும்பிகள், ஜியோ கேர் அந்த மாதிரி கான்செப்ட் உள்ளவங்க எல்லாமே இந்த பொருள் விரும்பி வாங்குறாங்க. நாங்கள் ஆர்டர் எங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஆர்டராக கொடுப்பாங்க. இது இது இந்த இவ்வளோ வேணும், இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 50 விதமான ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது போக கஸ்டமைஸ்டாக இந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும், இந்த சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி யாருன்னா கேட்டால் அதையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி தையல் வேலை இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிக்குவோம். அதனால் அதனோட வேலை சார்ஜ் குறையும். அது போக ஆர்டர் எங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது வெளியும் நாங்கள் கொடுத்து செய்வோம். அது ஆர்டர் அந்த டயத்துக்கு கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுனால அந்த டயத்துக்கு நாங்கள் வந்து வெளியில் கொடுத்து செய்வோம். அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து இருக்கிறவங்க ரெகுலர் டெய்லர் இருக்காங்க. அது போக எக்ஸ்ட்ரா டெய்லர்ஸ் வேணும் அப்படிங்கும்போது நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இது போக இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் தயார் பண்ணணும்னு இந்த மாதிரி இயற்கை பொருளில் அப்படின்னு சொல்லி யாருன்னா விரும்பினாலும் அவங்களுக்கு சின்ன சின்ன இந்த மகளிர் குழு யூனிட்ஸ் இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறது தயாராக இருக்கோம். நாங்கள் இந்த மாதிரி பொருள் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணுறோம். ஆனால் ட்ரைனிங் கொடுக்குறதுன்னு பார்த்தா எல்லாமே ட்ரைனிங் கொடுத்தோம்னா அது எல்லாத்துக்கும் சரியாக ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்கவுங்க ஏரியாவில் என்னென்ன மெட்டீரியல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அந்த மெட்டீரியலை எப்படி நம்ம வேல்யூ ஆடடாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி கொடுத்தா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பொருள் வந்து கிடைக்கிறதா இருக்கும். அதிகமாக நம்ம பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்காது. இப்போ சில ஏரியாவில் தர்பப்புல் கிடைக்கும், சில ஏரியாவில் வாழை மட்டை கிடைக்கும். வாழை மட்டை மோஸ்ட்லி எல்லா ஏரியாலையும் கிடைக்கும். சில ஏரியாவில் சம்பு கிராஸ் இந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்கும். அந்தந்த மெட்டீரியல் எங்கே கிடைக்குதோ அது சம்மந்தமாக அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம்னா அவங்க அந்த பொருளை யூஸ் பண்ணுறதுக்கு அதை வந்து அவங்க வேல்யூ ஆடட் பொருளாக மாற்றி ஒரு வருமானமாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி இயற்கை பொருளை பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து மாதம் ஒரு 30,000 ரூபாயிலிருந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் சீசனை பொறுத்து ஆர்டர் இருக்கிறத பொறுத்து நம்ம ஏர்ன் பண்ணுறோம். இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளோட வருமானம் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தெரியும். பட் இதனுடைய வேல்யூ, இதனுடைய ஒரு அவேர்னஸ் இதெல்லாம் அதிக ஆகும்போது நம்மளுக்கு இன்னும் வருமான வாய்ப்பு இன்னுமே நல்லாயிருக்கும் ஃப்யூச்சரில்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.